வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா கேரட் சம்பல் தான் பார்க்க போகிறீங்க. அதாவது எங்கள் ஊர் ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு இது. வந்து நமக்கு அடுப்பு எதுவுமே தேவையில்லை, நம்ம அடுப்பில்லாமல் ஒரு சமையல்லாம் இந்த வீடியோ பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு தேவையான பொருட்களை வந்து கேரட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம், துருவிய தேங்காய் பூ. இப்போ இது எல்லாம் முதல்ல வந்து நம்ம கேரட்டை வந்து நல்லா தோல் சீவிட்டு அதை வந்து துருவி எடுத்துக்கோங்க. அடுத்தது சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாயும் அதே மாதிரி கட் பண்ணுங்க. தக்காளி பழத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து துருவிய கேரட்டை போடுங்க முதல்ல. அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், துருவிய தேங்காய் பூ, சால்ட்டு போட்டு நல்லா கை வச்சு பிசையுங்க. நம்ம எவ்வளோத்துக்கு அதை மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அதில் இருக்கிற ஒரு சுவை ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் உறவுகளே. இப்போ இந்த இது வந்து நம்ம வந்து காரமாக சாப்பிடும்போது, அதாவது நம்ம சிக்கன் கிரேவிக்கோ அல்லது பிரியாணிகளுக்கோ நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிடலாம் உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நான் வீடியோவில் பண்ணியிருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இது வந்து ரொம்பவுமே ஒரு சத்தான ஒரு ஹெல்த்தியான டிஷ் உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.